அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பு தமிழ் புத்தாண்டினுடைய முதல் இரண்டு வாரங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகி சனி பகவானோடு இணைகிறார். இதன் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிகராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குறிப்பா இத்தருணங்கள்ல முக்கிய கிரகங்களான சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய மூவருமே உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. இதனால இந்த தருணங்கள்ல தேவையான அளவிற்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுவதால ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதையும் தனியாக செல்வதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அதனால் குடும்பத்தாரை பொறுத்த வரைக்கும் உறவினர்களை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது இந்த தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. சிறு உடல் உபாதையானாலும் கூட மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நன்மைதாங்க. அது மட்டும் இல்லாம திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிறு தடங்களும் குழப்பமும் ஏற்பட்டு அதற்கு பிறகு வரன் நிச்சயமாகும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.
பிரயாசையும் இருக்குங்க. மனதில் ஏதோ ஒரு குறை வருத்தி கொண்டே இருக்கும். கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. அப்படியே மனஸ்தாபங்கள் வந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதால் இந்த மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கணவன் மனைவிக்குள் ஏற்பட இருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் இருப்பதுடன் ராகு சேர்வதால வேலை சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு அன்றாட பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்தும். நியாயமாகவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு காரணமில்லாமல் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சகராசியினரை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றமே மிஞ்சுங்க. கிடைத்தாலும் மனதிற்கு நிறைவை தராது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் இந்த நிலையவே எடுத்து காட்டும் பட்சத்தில் ஒரு சிலருக்கு தசாபுக்திகளினுடைய அடிப்படையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தலாம். காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை நீங்கள் எதிர்பாராத தருணத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க. உழைத்தாலும் கூட நிர்வாகத்தினரை, மேலதிகாரிகளை திருப்தி செய்ய முடியாத நிலை மாறி உங்களுக்கு அவர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எதிர்பாராத தருணத்துல உங்களுக்கு கிடைக்க இருக்கு. எந்த சமயம் நம் வேலைக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற அச்சத்திலே இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இக்காலகட்டங்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாம். அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. நிதி நிறுவனங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. வெளிமாநில தொழிலாளர்களினால புதிய பிரச்சனைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதனால் அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம். கூட்டாளிகளினாலும் மன நிம்மதி பாதிக்கப்படக்கூடுங்க. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை அதிகரிக்க இருக்கு. வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுங்க. அதனால் நிதி நெருக்கடியை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. விற்பனை திட்டங்களை ஒத்தி போட வேண்டாங்க, அவசியம் ஏற்படும். அதே போல் கூட்டாளிகள் சிலர் விலகி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய சொந்த தொழிலை நீங்களே மேற்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளின் படி சற்று சிரமங்கள் இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. வாய்ப்பும் வருமானம் ஓரளவே இருக்குங்க. எதிர்பார்த்திருந்த வெளிநாட்டு பயணம் ஒன்று கை நழுவி போகலாம். திரைப்படத்துறையினர் மிக கடுமையான நிதி நெருக்கடியை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதனால் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அரசாங்க உதவி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என கிரகநிலை சுட்டிக்காட்டுது. அதுவரை நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் சனி ராகுவினுடைய கூட்டுச் சேர்க்கை அரசியல் துறையினருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் நீடிக்க இருக்கு. இருப்பினும் உங்கள் மீது அதிருப்தி கொண்ட ஒரு குழு உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. கட்சி தலைவர்களுடைய செல்வாக்கு மிகுந்த ஒருவர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதை நீங்களே உணர்ந்து கொள்வீங்க. அவருக்கு பக்கபலமாக கட்சியில் பலர் இருக்காங்க. மிகவும் விழிப்புடன் நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரக நிலைகள் வலியுறுத்துதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே சுபபலம் பெற்று திகழுதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களும் ஒத்துழைப்பும் படிப்பில் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. அதே போல் படித்து கிரகித்து கொண்ட தேர்வுகள்ல நல்லபடி எழுதும் திறன் புதன் தந்தருள இருக்கார். பேச்சு போட்டிகள், விளையாட்டுகள் ஆகியவற்றிலும் வெற்றி பெறுவதற்கு கிரகநிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை ஆதிபத்தியம் கொண்டுள்ள செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் அர்த்தாஷ்டகத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுவதால வயல் பணிகள்ல கடுமையாக உழைத்து விளைச்சல் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்குங்க. இதனால் சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைத்து லாபம் அதிகரிக்க இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல குரு சுக்கிரன் ஆதரவாக சஞ்சரிப்பதால தக்க தருணங்கள்ல பண உதவி உங்களுக்கு கிடைத்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த கால பெண்மணிகளின் நலனுக்கு அதிகாரம் கொண்டுள்ள குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவரும் சுபபலம் பெற்று ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்குங்க. மணமாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. வேலை இல்லாத பெண்மணிகளுக்கு நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் ஐந்து மண் அகலில் நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.